வணக்கம், jai samayal. உடல் எடை குறையறதுக்குங்க வெயிட் லாஸ் பண்ணுறது. தட்டைப்பயிறு, பொட்டுக்கடலை, மிளகு, ஜீரகம், இலுப்பப்பூ சம்பா அரிசி, பாசிப்பருப்பு, கொள்ளு, மக்கானா, ஓட்ஸ், பாதாம், பிஸ்தா, கவுனி அரிசி வறுத்துக்கிட்டு இருக்குங்க. 1.5 கிலோ கவுனி அரிசிங்க. இதுக்கு தேவையான பொருள் தான் அந்த ட்ரேவில் வச்சுருக்கேங்க. வறுத்துட்டு எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி பார்க்கலாங்க. இலுப்பப்பூ சம்பா அரிசி, பாசிப்பருப்பு, கொள்ளு, கடைசியாக இறக்க போகிறப்ப பாதாம் போட்டு லைட்டாக வறுத்துட்டு போட்டுடலாங்க. தட்டைப்பயிரும் கூடவே போட்டு வறுத்துக்கலாங்க. ஓட்ஸு, மிளகு, ஜீரகம், மக்கானா, பாதாம் எல்லாத்தையுமே போட்டாச்சுங்க. சிம்லேயே வச்சு வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து பவுடர் ஆக்கி கஞ்சி வச்சு சாப்பிட வேண்டியதான். வெயிட் லாஸ் பவுடர் இதாங்க. அவ்வளோ ஹெல்த்தும் இருக்கும், வெயிட் உடம்பும் எடை குறையும். 1.5 கிலோ அரிசிங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் வீடியோவில் பார்த்தீங்க. அதெல்லாம் வறுத்துட்டு வச்சுருக்கேன். நுணுக்கிட்டு வந்துட்டு தான் கஞ்சி வைக்கணுங்க. வெயிட்டு குறையறதுக்குங்க இந்த மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு ஆளுக்கு இந்த சட்னி கரண்டியால் ஒரு கரண்டி போட்டால் போதுங்க. ஒரு 15 கிராம் இருக்கும். போட்டு கரைச்சி கஞ்சி வைக்க வேண்டியதான். இந்த கஞ்சி வந்து உடம்பு இளைக்கிறதுக்காக, வெயிட்டு குறையறதுக்காகங்க. எவ்வளோ தண்ணியாக இருந்தது பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே திக்காக அப்படியே கஞ்சி அப்படியே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சூப்பராக இருக்கும். உடம்பு வெயிட்டாக இருக்கிறவங்க வெயிட் லாஸ் ஆகணுன்னா இந்த கஞ்சை குடித்தா உடம்பு ஒல்லியாக நல்லா அழகாக இருப்பாங்கங்க. லைக் பண்ணுங்கள்.